ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது அகைன் முதியோர் இல்லம். இந்த முதியோர் இல்லத்தை பத்தி தொடர்ச்சியாக சில பதிவுகள் போட்டுக்கிட்டு வர்றோம். இந்த முதியோர் இல்லத்திற்கு தேவையான அந்த தேவைகளுடைய பட்டியலை வரிசைப்படுத்திட்டு வரோம். ஒவ்வொன்றுமே வந்து இறைவன் சாத்தியப்படுத்தி கொண்டு தர்றோம். எல்லாமே வந்து இப்போ வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃபேன் கேட்டோம், ஃபேன் வந்துச்சு. ஜெனரேட்டர் கேட்டோம், ஜெனரேட்டர் வந்துச்சு. உணவு சமைக்கக்கூடிய எந்திரம் கேட்டோம், எந்திரம் வந்துச்சு. உணவுப் பொருட்கள் கேட்டோம், மளிகை பொருட்கள் கேட்டோம், அது வந்துச்சு. இப்படி எக்கச்சக்கமா நம்ம மக்கள் வந்து வாரி வழங்குறாங்க. இது காயல்பட்டினம் மட்டும் இல்ல, உலகளாவிய முறையில நம்ம வீடியோ சப்ஸ்கிரைபர் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, Canada, Australia, France, German, England, இப்படி எல்லாருமே வந்து தங்கள் பங்களிப்பை வந்து ஒரு அளவுக்கு செய்யறாங்க. அந்த பங்களிப்புடைய ஒரு முக்கியமான மிகப்பெரிய இருக்கிறதுலேயே அதிகமான ஒரு நம்ம மக்கள் கொடுத்ததுல இன்னைக்கு வந்து இருக்கிறதுலே சிறப்பான ஒரு உதவி அப்படின்னு பார்த்தா இந்த முதியோர்களுக்கு ஒரு ஜெனரேட்டர். இவ்வளவு பெரிய இடத்துக்கு கரண்ட் போனா கரண்ட் தேவையை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஜெனரேட்டர் வேணும். அந்த ஜெனரேட்டரை நம்ம காயல்பட்டினத்தை சார்ந்த இங்கிலாந்துல வசிக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தனிப்பட்ட முறையில செய்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 6.75 லட்சம் ரூபாய் மதிப்பு வரக்கூடிய அந்த ஜெனரேட்டர் இந்த மக்களுக்கு பெரு உதவியா இருக்கும். இரவுல வந்து கரண்ட் போயிட்டா அப்புறம் மாத்திரை கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, இன்னும் அவங்களுக்கு வந்து உணவுகள் கொடுக்கக்கூடிய அந்த வேலையில பவர் கட் ஆயிட்டுனா ரொம்ப கஷ்டமா இருக்கும். மெழுகுதிரி ஏற்றி வச்சிருக்காங்க. அந்த மெழுகுதிரி என்ன பண்ணுது அப்படின்னா சுவாசிக்க முடியல, அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்று வழிக்கு ஒரு அருமையான இதை தேவைக்கு ஏற்ப அவ்வளவு பெரிய ஒரு ஜெனரேட்டரை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேறும் போது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை வந்து ஏற்படுத்தி தந்த அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தியாக உள்ளத்திலையும் உணர்வுலையும் அந்த மக்களுக்கு வந்து உதவி செய்யறாங்கிற ஒரே காரணத்துக்காக, மதமாச்சரியங்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்திற்காக, இன்னும் மனிதநேயம் தழைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு காரணத்திற்காக Kayal Vision மூலமா இதை நம்ம வந்து பிரபல்யப்படுத்திக்கிட்டு இருக்கோம். Kayal Vision மூலமா இதை நம்ம எடுத்து உலகுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய உதவிகள் வந்த வண்ணமாக இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போதைக்கு எங்களுடைய அத்தியாவசிய தேவை எங்களுக்கு ஒரு ஜெனரேட்டர். ஏன்னா எங்களுக்கு இங்க கரண்ட் இருக்குது. ஆனால் என்ன சூழ்நிலைன்னா இது காட்டுக்குள்ள இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து Arumuganeri என்ட்ரு ஆகணும்னாலும் 1.5 கிலோமீட்டர் ஆயிரும். இல்லை அந்த கரைக்கு போகணும், நத்த குளத்துக்கு போகணுனாலும் 1.5 கிலோமீட்டர். ரெண்டுக்கும் இடையில காடு தான், உடங்காடு பனங்காடு தான். திடீர்னு நைட்ல கரண்ட் போயிட்டுனா ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள். என்னன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு கரண்ட் போயிருது. சாப்பாட்டுக்கு உட்காத அள்ளி சாப்பிட்றதுக்கு வயதானவங்கிறதுனால கண்ணு தெரியல. அடுத்து இந்த மக்களுக்கு மாத்திரை கொடுக்கணும். சாப்பிட்டு முடிச்ச பிறகு நைட்ல மாத்திரை கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒவ்வொரு சின்ன கப் வச்சிருப்பாங்க, அவங்க பேர் எழுதியிருக்கும், அதுக்குள்ள மாத்திரை போட்டு வச்சிருப்பாங்க. வரிசையா அவங்களுடைய பேரை சொல்லி சொல்லி எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும். கரண்ட் போயிருந்தா அது மிகப்பெரிய சிரமமா இருக்கு. எப்படி அந்த மாத்திரைகளை அவருடைய பெயர்களை பார்த்து எடுத்து கொடுக்கறதுக்கு அது ஒரு சிரமம். மூணாவது என்ன பிரச்சனைன்னா, நைட்டு உள்ள படுத்திருப்பாங்க, திடீர்னு வயதானவங்கிறனால சுகர் இறங்கிருது.
அப்போ உள்ளே இருக்கிற அந்த பொறுப்பாக இருக்கிறவங்க உடனே அங்கே ஒரு காலிங் பெல் கொடுத்துருப்போம். அதை அடித்த உடனே அங்கே உள்ள நேர்ஸ் ரூமுக்கு அது அங்கே இருக்கிற நேர்ஸுக்கு அது இன்ஃபார்ம் ஆகும். அங்கே தகவல் கொடுத்த உடனே அவங்க எழுப்பி வந்து எந்த ரூம்ல இருந்து காலிங் வந்துச்சு அங்கே போய் அந்த பேஷண்ட்ஸை பார்ப்பாங்க. அப்போ அந்த கரண்ட் இல்லாதனால அந்த காலிங் பெல் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அது அதோட பெரிய கஷ்டப்படுறோம். அது அடுத்தபடியாக திடீர்னு நைட்டில் அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அட்மிட் பண்ண கொண்டு போகணும். ஒரு ஃபிக்ஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு வயிற்றுப்போக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் திடீர்னு கொண்டு போக வேண்டியது இருக்குது. வெஹிக்கிளில் ஏற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் அது மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. இப்போ கரண்ட் போயிடுது. நைட்டில் கொண்டு மெழுத்திரிய கொளுத்தி அந்த ரூமுக்குள்ளே வச்சா அதில் வீசிங் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, சளியினால பாதிக்கப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வயசாயினாலே அந்த கிட்டத்தட்ட அவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. அப்போ அந்த புகை அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வியாதியை கூட்டி விடுது. திரும்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. திரும்ப அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அது இந்த பிரச்சனை தீர்றதுக்கு எங்களுக்கு ஒரு பரிகாரமா ஒரு ஜெனரேட்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எங்களுடைய பொருளாதாரத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு இமயமலை மாதிரி. அந்த ஜெனரேட்டர் கிடைச்சதுன்னா அந்த மக்களுடைய குறையில மிகப்பெரிய ஒரு குறைய நிவர்த்தி செய்யறதா இருக்கும்.
ஏன்னா குளிர் அடிக்குதோ? குளிர் கூதல் இருக்குன்னா குளிர் குளிர் தானே? குளிர்தா? ஆமாம் குளிர். பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்,
பனிக்காலம் தானே இது.
பரவாயில்லம்மா.
நீங்கள் காய் போட்டு தானே? ஆ, காய் போட்டு தானே வாரியா?
காயல்பட்டினம் கரெக்ட். எப்படி தெரியும்? அப்படியா? அடிக்கடி சாப்பாடு கொண்டு வரணும். சரி, ரொம்ப சந்தோஷம்.
நல்ல காய் போடுறதுக்காக நல்ல நல்ல குணம், தங்கமான குணம்.
இப்போ கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்து. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கு வருங்க. என்ன ஏழை மக்கள் குடிக்க இல்லை சாப்பாடா பண்டமா என்னன்னாலும் வந்துக்கிட்டே இருக்கு.
வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆமா வரட்டுமா, ரொம்ப சந்தோஷம். ம், வரட்டும் வரட்டும். என்ன? சரி சரி, ரொம்ப நன்றிம்மா.
நல்லா தங்கமான குணமா.
இப்ப உடனே சாப்பாடு கொடுத்து விட சொல்றேன், கரண்டும் வந்துடும். சரியா? வரேன். இப்ப இந்த ஹோமுக்கு வந்து முக்கியமா என்ன தேவை அப்படின்னு சொன்னா ஜெனரேட்டர். எப்படி வந்து ஒரே நேரத்துல 200 பேருக்கு சமைக்கக்கூடிய அந்த ஸ்டீமர் கிட்டத்தட்ட 1,70,000 ரூபாய்க்குள்ள அந்த மதிப்புள்ள அந்த ஸ்டீமர் கிடைச்சது இல்லையா? அதே மாதிரி யாருடைய உள்ள கதவையாவது இந்த செய்தி போய் எட்டட்டும், தட்டட்டும். ஒரு நல்ல புண்ணியத்தை செய்ய தனி நபரா இருக்கட்டும், இல்ல ஒரு குழுவா இருக்கட்டும், இல்ல ஒரு அமைப்பா இருக்கட்டும், முன் வாருங்க. நிச்சயமா இந்த ஜெனரேட்டர் வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே இங்க வந்து சேருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆண்டவன் அதற்கு துணை செய்வான். வந்துருச்சா? 30 கேவி, கேபியா கேவியா? கேவிஏ, 30 கேவிஏ ஜெனரேட்டர் வந்து இறங்கிடுச்சு.
இந்த ஜெனரேட்டர் வந்து இறங்கும் போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேருக்கு சாப்பாடு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை கொடுக்கறதுக்காண்டி வந்தேன். ஏன்னா சரியான வெயில், வேர்த்து ஊற்றுது. ஜெனரேட்டர் வந்து இறங்கிடுச்சு. காயல்பட்டினம் ஒரு நல்லோருடைய ஒரு உள்ளத்தின் சார்பாக அவருடைய முயற்சியின் பலனாக இந்த ஜெனரேட்டர் கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபா மதிப்புள்ள ஜெனரேட்டர் வந்து இறங்கியிருக்கு. அதுக்கு வந்து அவங்க பெட் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. இனி கிரெயினை கொண்டு வந்து தூக்கி அதில் இறக்கி வைப்பாங்க. அந்த மனிதருக்கு மனமார்ந்த உளமார்ந்த பாராட்டுக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கணும். அந்த மனிதருடைய நல்ல உள்ளத்துக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்றதுக்கு இந்த ஹோம் மூலமாக நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இந்த இதில் தான் ஜெனரேட்டர் வைக்க போகிறாங்க. இந்த பெட்டு, இந்த ஏணிப்படி மாதிரி வச்சுருக்காங்களே ஸ்டெப், இதில் தான் வைக்க போகிறாங்க. இதுக்கே ஒரு தொகை வந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாலே இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டாங்க. சார், ஒரு 3 பேர் தூக்கி வச்சிடலாமா? 2 மாத காத்திருப்புக்கு பிறகு இன்னைக்கு அதோடைய பலன் கிடைச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க சார். என்ன தேரன் சார், இனி வெளிச்சம்தான்.
ஆமா, நீங்க கரெக்டா வரதான் இதே வந்திருக்கு.
அதாவது லைட் ஹோமுக்கு இனி லைட் தான், வெளிச்சம் தான்.
வெளிச்சம் தான்.
ஓகே. இந்த ஜெனரேட்டர் சுமந்து வந்த வேனுக்கு பேரு தாய் தந்த பரிசு. அருமையான பொருத்தமான ஒரு இதா இருக்கு, தாய் தந்த பரிசு.
கழிவறையை ஒன்று செய்ய அழுகு தலைவன்.
இந்த மகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காக முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த காலை வேளையில இங்கே இந்த முதியோர் இல்லத்தில் அவருடைய பயன்பாட்டிற்காக இங்கிலாந்தில் உள்ள காயல்பட்டணத்தை சார்ந்த அருமையான ஒரு குடும்பத்தினர் இந்த மக்களுடைய இரவு நேரத்திலே உள்ள கரண்ட் தேவைகளுக்காக ஏறக்குறைய ஒரு 6 லட்சம் ரூபாய் செலவில் மகிமையான ஒரு ஜெனரேட்டரை வாங்கி வழங்கினார்கள். இந்த ஜெனரேட்டர் இந்த நாளிலிருந்து மக்களுடைய இந்த முதியோர்களுடைய பயன்பாட்டிற்கு வருகிறது. இந்த பயன்பாட்டிற்கு வருகிறதை காயல்பட்டணத்தை சார்ந்த மதிப்பிற்குரிய ஹாஜியார் அகமது மொய்தீன் அவர்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம்.
என்னுடைய ரஃபீக் பாய் அவர்கள் மூலமாக அந்த அழைப்பை அன்போடு ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு எங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். வந்திருக்கின்ற அவர்களை முதியோர் இல்லத்தின் சார்பாக முதலாவது வருக வருக என்று நான் அன்போடு வரவேற்கின்றேன். அவர்கள் முதலாவது பிரார்த்தனை செய்து இதை திறந்து வைக்கும்படியாக மகிழ்ச்சியோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
وبركة كاملة منك إلى روح سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولجميع المسلمين. யா அல்லாஹ், இந்த நல்ல காரியத்தை யார் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு மிகுந்த நன்மையையும் அவர்களுடைய குடும்பத்திற்கு சரீர சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து சொர்க்கத்திலே சேர்ப்பாயாக. இந்த இல்லத்தை பராமரித்து நடத்தக்கூடிய எல்லோருக்கும் இதற்கு உதவி செய்யக்கூடிய உடலாலும் பொருளாலும் சேவையாலும் தன்னுடைய நேரத்தாலும் உதவி செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
தகப்பல் அல்லாஹ், தகப்பல் அல்லாஹ்.
எப்படி உள்ள போயிருங்க தாமஸ், அங்க எல்லாம் அங்க ஆபரேஷன் இருக்கு. ஆன் பண்ணி விட்டுட்டு அங்க
இங்க சுவிட்ச் கிடையாதா? இப்படி அவுட் கோயிங் இருக்குல்ல?
ஆமா, ஏன் ஆஃப் பண்ணணும்?
அந்த மாதிரி ஆஃப் பண்ணி
அங்க சேஞ்ச் ஓவர்ல இதாகுதுல்ல, ஒண்ணும் இதாகாதுல்ல.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நம்ம மத்தியிலே வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய SAC Hameed அவர்கள் இந்த கல்வெட்டை திறந்து வைக்கும்படியாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அவர்கள் திறந்து வைப்பார்கள். நாம் யாவர் கரங்களை தட்டி மகிழ்ச்சியோடு. Okay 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 okay, right, super. சிறப்பு விருந்தினர்கள் இந்த நிகழ்வுகளில் பங்கேற்று சிறப்பித்து தந்த நம்முடைய தலைவர்களை நாம் அன்போடு நம்முடைய முதியோர் இல்லத்தின் சார்பாக வரவேற்கப் போகிறோம். குறிப்பாக இதற்கு தலைமையேற்று சிறப்பித்து தரும்படியாக நம் மத்தியிலே வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய ஹாஜியார் அகமது மொய்தீன் அவர்களுக்கு நம்முடைய முதியோர் இல்லத்தினுடைய பொருளாளர் மதிப்பிற்குரிய திரு தியாகரன் அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை அன்போடு வரவேற்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சி.
மதிப்பிற்குரிய ஐயா சாலை சலீம் அவர்களுக்கு நம்ம மத்தியிலே இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் அசோக்குமார் அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை கௌரவிப்பார்கள். அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். எல்லாரும் உற்சாகமாக. சிறப்பு விருந்தினர் SST Hameed பாய் அவர்களுக்கு திரு பெனிட் ரொட்ரிகோ அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை கௌரவிப்பார்கள். 3 பேர் நம்ம மத்தியில் வந்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. இறைவன் அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் நல்ல பலத்தையும் உள்ளத்தில் தெய்வீக சமாதானத்தையும் அவருடைய தொழில்துறையில் விசேஷித்த ஆசீர்வாதங்களையும் ஆளுமைகளையும் அருளி செய்யட்டும்.
இப்போ வந்து இந்த ஜெனரேட்டர் மிக மிகவும் இந்த காலத்துக்கு தேவையான ஒன்று. ஏன்னா அன்னைக்கு அடிக்கடி பவர் கட் வருது, இனி சம்மர் வருது. இப்போ அந்த அந்த காலத்தினுடைய அருமை கருதி இவங்க செய்த உதவி வந்து மாபெரும் உதவி. இதை செய்த காயல்பட்டினத்தை சார்ந்த பெயர் சொல்லாத குடும்பத்தினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய வாழ்த்துக்களும். நீங்களும் இறைவனிடத்தில் அந்த குடும்பத்தினருடைய நல்வாழ்விற்காக நீங்களும் பிரார்த்தியுங்கள்.
நபிகள் நாயகம் அவர்கள் அனாதைகளை குறித்து ஒரு எளிமையாக ஒரு சின்ன விஷயத்த சொன்னாங்க. அவங்களுடைய தலையை தடவி விட்டாலே உங்களுக்கு இறைவனுடைய அருள் நிறைவாக கிடைக்கும். தலையை தடவி விட்டாலே அவ்வளோ இறையருள் நம்மை நோக்கி வருகின்றது என்று நாயகம் சொன்னார்கள். ஆனால் இங்கே காயல்பட்டினத்தை சேர்ந்த எத்தனையோ சகோதரர்கள் ரஃபீக் அவர்களுடைய முயற்சியின் பலனாக இங்கே வந்து இந்த இடத்தை பார்த்து உங்களை எல்லாம் சந்திச்சு இங்கே என்னென்ன தேவையோ அதெல்லாம் காயல்பட்டினத்தை சேர்ந்த சகோதரர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. முதலாவதாக இதை நிர்வகிக்கக்கூடிய சகோதரர்கள் பிரேம்குமார் சார் உள்ளிட்ட அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய வற்றாத பேரருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். இந்த நல்ல காரியத்தினுடைய தொடர்ச்சியாக எத்தனையோ நல்ல காரியங்களை காயல்பட்டினத்தார்கள் செஞ்சிருக்காங்க இந்த இல்லத்திற்கு. அதுல ஹையஸ்ட் சிங்கிள் டொனேஷனை தங்களுடைய பேரை வெளிப்படுத்த விரும்பாத அருமையான அந்த அன்பு சூழ் உலகத்தை ஆளக்கூடிய ஒரு குடும்பம், காயல்பட்டினத்தை சேர்ந்த குடும்பம், ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் மூலமா இந்த ஜெனரேட்டரை வந்து இன்னைக்கு இயங்க செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த நல்லவர்களை என்றென்றும் பேரருள் செய்து பாதுகாத்தருள்வானாக. அந்த குடும்பத்தினருக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான ஆரோக்கியத்தையும் எல்லா வளங்களையும் அவர்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி வழிந்தோட செய்வானாக என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன்.
அட்வைசர் கமிட்டி இலே பொறுப்பில் இருக்கிற மதிப்பிற்குரிய சித்திக் பாய் அவர்கள் வாழ்த்துரை வழங்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய காயல்பட்டினத்தை சார்ந்த ஒரு தனிப்பட்ட குடும்பம், அவங்க பேர் யாருன்னு தெரியாது. அந்த நபர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்ல பாக்கியங்களையும் நல்ல சுகத்தையும் கொடுப்பானாக என்று உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் துவா செய்கின்றேன்.
லைட் என்பதற்கு ஆங்கிலத்திலே இரண்டு பொருள்கள் உண்டு. ஒன்று ஒளி, வெளிச்சம், இன்னொன்று இலேசாகுவது, இலகுவானது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமாகவே அன்பு இளவல் என்ற பெயருக்கு உரித்தான அன்பு என்பதற்கு பிரேம், இளவல் குமார், பிரேம்குமார் அவர்களும் இதை நடத்துவதற்கு எது தேவையோ, எது முக்கிய தேவையோ அது இருக்கக்கூடிய தியாகரன், தியாகம் என்பது இருக்க வேண்டிய தியாகரன். எனக்கு ஆசானாக இருந்த எஸ்போன் ஆசிரியருடைய மருமகளார் அவர்கள், அதுவும் பாருங்க, அவங்க பேரும் குளோரியா. அதாவது இங்க வச்சிருக்காங்க பாருங்க, ஒவ்வொருடைய திருநாமங்களும் இதை ஒற்றியே வந்திருக்கு. அது மாதிரி இது இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து சீனந்தோப்பு. இந்த சீனந்தோப்புங்கிறதும் காயல்பட்டினமும் எப்படி தொடர்பு உள்ளது அப்படின்னா, இந்த சீனந்தோப்புக்கு நேர போனீங்கன்னா காயலுடைய துறைமுகம் வரும். இப்பவும் அந்த துறைமுகம் இருக்கிறது. சீனாவிலிருந்து வரக்கூடிய எல்லா பொருள்களையும் காயல்பட்டினத்தார் இறக்கி இங்கு வந்துதான் வியாபாரம் பண்ணாங்க. அந்த தொடர்புடைய இதை திருப்பி சித்திக் தம்பி சித்திக் மூலமாக Kayal Vision ரஃபீக் மறுபடி புதுப்பிச்சிருக்கிறாரு. அந்த சீனந்தோப்புடைய உறவு இன்றும் நமக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. நான் சொன்ன மாதிரி தியாகங்கள், அன்பு, குளோரி, இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கு வல்ல இறைவன் அன்பும் கிடைக்கணும், ஒளியும் கிடைக்கணும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் மிக இலேசாகணும். எல்லாவற்றையும் வல்ல இறைவன் உங்களுக்கு திருப்திகரமாக தருவானாக என்று கூறிவிட்டு, முக்கியமான விஷயம் எப்படின்னா, ஒரு பொருள் கிடைக்கிறதை விட அந்த கிடைச்ச பொருளை சரியான முறையில பங்கிட்டு சரியான முறையில உபயோகிக்கிறதுக்கு வேணும். ஏன்னா முதல்ல ஒருத்தர் டொனேஷன் கேட்க போனா அது யாருன்னு பார்ப்பாங்க.
இவர் டொனேஷனை சரியா விநியோகிப்பாரா, இல்ல வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிடுவாரா, இல்ல அதை யூஸ் இல்லாம ஆக்குவாரான்னு பார்க்கணும். இங்க நம்ம பாக்குறப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பிரேம் சார் அவங்க இதை ரொம்ப திருப்திகரமாக கொண்டு வர்றாங்க. அதை ப்ராப்பரா இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ் துண்டுள்ளத்தோட சேவையுள்ளத்தோட உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இதற்காகெல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த முதல்ல நம்ம கண்டிப்பா நம்மளால இது முடிஞ்சது அப்படின்னு சொன்னா இது என்னைக்குமே சரியில்லை, நம்மளால எதுவுமே முடியாது. நம்மள ஒரு காரியமாக இறைவன் ஆக்கி வைப்பான். நான் செய்யணும்னா நான் எதையும் செய்ய முடியாது, என்னால எதுவுமே செய்யறதுக்கு முடியாது. அப்ப என்ன ஒரு காரியமாக கொண்டு வர்றதுக்கு அதுக்கு நான் கொடுத்து வச்சவனா இருக்கணும். இன்னைக்கு அதுக்கு கொடுத்து வைத்தவர்களாக பிரேம்குமார் சாரும் தியாகரன் சாரும் இருக்கிறாங்க. ஆண்டவன் இவங்க மூலமா உங்களுக்கு இது பண்ணி வச்சிருக்கிறான். இது மாதிரி பல்வேறு உதவிகளை காயல்பட்டினம் மக்கள் உங்களுக்கு செய்வதற்கும், காயல்பட்டினம் மக்கள் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற மிச்சவங்களும் மற்ற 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 சமுதாயத்தினரும் நிறைய சமுதாயத்தினரும் சேர்ந்திருக்காங்க. இப்ப இடையில ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு இது கட்டி கொடுத்தாங்க. தம்பி சொன்னா ஒரு அவங்க கோல்வின்ங்கிற மர்காசிஸ் டேவிட் வெஸ்லிங்கிறவங்க இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த நிலத்தை வந்து ஒரு 1 கோடி 2 கோடி ரூபா பெருமானம் உள்ள 7 ஏக்கர் நிலத்தை ரொம்ப குறைந்த விலையில நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா உங்க பண்ண வீட்டை வச்சு நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து இறைவன், அந்த இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். நம்ம கிட்ட பணம் இருக்கிறதுங்கிற பணம் இருக்குது, உடல் உழைப்பு இருக்குது, எல்லாம் இருக்கும். ஆனா இது சரியான முறையில வந்து சேர்றதுக்கு இறைவனுடைய அருள் வேண்டும். இறைவனுடைய அருள் மென்மேலும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக என்று கூறி வாய்ப்பை நல்கிய வல்ல இறைவனுக்கு நன்றியை கூறியனாக, அதற்கு காரணமாக இருந்த தம்பி Kayal Vision ஹிஜாஸ் மைந்தன் என்னோடு சவுதி அரேபியாவில் துணையாக நாங்கள் செய்யக்கூடிய எல்லா பணிகளுக்கும் கூட இருந்து ஊக்குவித்து மென்மேலும் உதவிகளாக செய்த ஹிஜாஸ் மைந்தன் MNL Rafiq அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.